அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்ஸஸான நாளாக எல்லோருக்கும் அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தந்து என்னை ஊக்கப்படுத்தின அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இந்த காணொளி புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது நாங்கள் இன்று பார்க்க இருப்பது IQ என்றால் என்ன, IQவிற்கான அர்த்தம் என்ன என்பதை பார்க்க போகின்றோம். IQ என்றால் நாங்கள் நினைத்து கொண்டிருப்பது, நாங்கள் படித்தது எல்லாம் ஞாபகத்தில் வைத்திருந்தால் அது IQ என்று நினைப்போம். இல்லாட்டிக்கு எங்கள்கிட்ட நிறைய அறிவு இருந்தால் அதுதான் IQ என்று நாங்கள் நினைக்கிறோம். அது இல்லை. IQ என்றால் அதன் அர்த்தம் மாறாக நாங்கள் நினைக்கிறது. அதாவது IQ என்றால் புதிய விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும். எங்களால் எவ்வளவு கணக்க புதிய புதிய விடயங்களை, எவ்வளவு நிறைய புதிய விடயங்களை படித்து கொள்ள முடியும் என்பதுதான் IQ. அவற்றை எப்படி பதிந்து வைத்து கொள்ள முடியும், புதிய புதிய விடயங்களை படித்து அதை எப்படி பயன்படுத்த முடியும், இதுதான் IQ. அந்த புதிய விடயங்களை படிக்கிறதால அதனால் அதை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம், அதுதான் IQ. இப்போ இந்த IQ மூளை அதிகமாக இருப்பவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் தங்களோட மூளையை பாவித்து அதிகமாக வேலை செய்வார்கள். நன்றாக மூளைத்திறன் உள்ளவர்கள் நன்றாக வேலை செய்வார்கள். அவர்கள் தங்களோட மூளையை அதிகரிக்கிறதுக்காக அவைகள் நன்றாக, அதை விட அவர்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகத்தான் இருக்கும். நிறைய வாய்ப்புகள் அவைக்கு கிடைக்கும். இவர்களுக்கு இவர்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொன்னால் மிகவும் சிம்பிளாக சுலபமாக தீர்த்து கொள்வார்கள். பயந்து ஓட மாட்டார்கள், பிரச்சனையை கண்டு பயந்து ஓட மாட்டார்கள். சில பிரச்சனை வருமென்றே அதை தொட மாட்டார்கள். ஆனால் இந்த IQ உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அசால்ட்டாக அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள். அதுதான் IQ. இப்போ அவர்கள் மற்றவர்களை விட மிகவும் சுலபமாக எல்லா விடயங்களையும் தங்களுடைய வேலைகளை மிகவும் சுலபமாக சிம்பிளாக செய்து கொண்டு போவார்கள். இதனால் தான் இவர்களிடம் IQ, அதாவது நல்ல மூளை இருக்கின்றது என்று சொல்வார்கள். இப்போ நாங்கள் இந்த மூளையை, இந்த திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற மூளையை என்று நாங்கள் யோசிக்கணும். நாங்கள் மூளை எங்கள் IQவை வளர்த்து கொள்றது பயன்படுத்தி, எங்களோட மூளையை பயன்படுத்தி பிரச்சனைகளை சுலபமாக தீர்ப்பது தான் இந்த இது வந்து இன்னொரு புதிய புதிய தேவைக்காக, அதாவது இந்த எங்களோட மூளை வந்து இன்னொரு புதிய புதிய தேவைக்காக பயன்படுத்தி கொள்வது. உதாரணத்துக்கு கப்பல் கண்டுபிடிக்கிறது, ஃப்ளைட் கண்டுபிடிக்கிறது, மின்சாரம் கண்டுபிடிக்கிறது, இது எல்லாமே அந்த IQ மூளை உள்ளவர்கள் தான் செய்தார்கள். இப்போ மூளையை பயன்படுத்தினார்கள். தங்கள்கிட்ட இருக்கிற அந்த மூளையை மாற்றி மாற்றி யோசித்தார்கள், மாற்றி மாற்றி அதை செயற்படுத்தினார்கள். அதனால் அவர்கள் அதை கண்டுபிடித்தார்கள். இப்போ எந்த ஒரு விடயத்தையும் அவர்கள் புதிதாக கண்டுபிடிப்பார்கள். அதுதான் IQ. இந்த விடயங்களை பிரச்சனைகளை தீர்த்து கொள்வார்கள், அது தான் IQ. இப்போ சில பேர் வந்து வயசை விட மெச்சூரிட்டியாக இருப்பார், குறைந்த வயதிலேயே மெச்சூரிட்டியாக இருப்பார். அதே மாதிரி பெரியவர்கள் வந்து குழந்தை மாதிரி இருப்பார். அப்போ ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள், எங்கள்ட மூளையை நாங்கள் எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி விரிவடையவும் செய்ய முடியும், எங்களால் சுருக்கவும் இந்த மூளையை சுருக்கவும் செய்ய முடியும். அதாவது நாங்கள் மூளையை விரிவடைய செய்கின்ற போது இந்த மூளை வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு நேரம் மாறுபடும், ஆளுக்காள் மாறுபடும். அதுக்கு காரணம் நாங்கள் வந்து செய்கிற பயிற்சி, மூளைக்கு நாம் கொடுக்கின்ற பயிற்சி தான் இந்த மூளையின் பிரயோசனம், இந்த பயன்பாடு. இப்போ மூளைக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கவில்லை என்றால் மூளை பயனற்று போய்விடும், அது செத்து போய்விடும். அதாவது உடற்பயிற்சி. இப்போ நாங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு உடற்பயிற்சி செய்கிறோம்னு சொன்னால் அது வந்து உடம்பு ஃபிட்டாக இருக்கும். அதே நாங்கள் செய்யாமல் விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சோம்பேறியாக இருக்கும். அதே தான் இந்த மூளையும். மூளையை நாங்கள் பயன்படுத்த பயன்படுத்த மூளை வேலை செய்யும். அந்த மூளை, அதாவது ஒரு ஆரம்பத்தில் நாங்கள் சின்ன வயசில் எல்லாரும் படித்திருப்போம், ஒரு பொருளை வச்சு நிறைய விடயங்களை சாதிக்க முடியும், நிறைய விடயங்களை செய்ய முடியும். அதுதான் அந்த IQ. புதிது புதிதாக அந்த ஒரு விடயத்தை, ஒரு பொருளையே நிறைய நிறைய பயன்படுத்த முடியும், மாற்றி மாற்றி மாற்றி. ஒரு ஸ்டூலுன்னு சொன்னால் அந்த ஸ்டூலை வச்சு அதில் இருக்கலாம், அதை கொண்டு போய் ஒரு கதவுக்கு அதை வைக்கலாம், அதில் ஏறி வேலை செய்யலாம், அதில் வச்சு படிக்கலாம். அப்படி அந்த ஒரு பொருளில் நிறைய வேலை செய்யலாம். அதுதான் IQ. அந்த கெட்டித்தனம் அதை பயன்படுத்துகிற முறையில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் நிறைய புதிய புதிய விடயங்களை படிக்கல, புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொள்ளிக்கல எங்களுடைய மூளை வந்து விரிவடையும். மூளை செயற்படுற ஆற்றல் கூடுதலாக மூளைக்கு வரும். அப்படி இருக்கிறது தான் அதுதான் IQ.
இந்த தகவல், IQ என்ற இந்த தகவல் எல்லோருக்கும் பயனுள்ளதாக, பிரயோசனம் உள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். உங்கள் கருத்துக்களை, நீங்கள் எப்படி உங்களுடைய மூளையை பயன்படுத்துகின்றீர்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.